Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் PM Kisan Samman Nidhi திட்டத்தின் கீழே 20வது தவணையை பெற இந்த தேதியில் அனைவருக்குமே வழங்கப்பட்டுவிடும். அவங்களுக்கு ஒரு முக்கியமான கண்டிஷனையும் போட்டிருக்காங்க. அது என்ன கண்டிஷன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மத்திய அரசு ஆண்டுதோறும் விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்கவும் உற்பத்தியை பெருக்கவும் PM Kisan Samman Nidhi திட்டத்தின் கீழ் 6000 ரூபாயினை வழங்கி வருகிறது. இது நேரடியாக விவசாயிகளின் வங்கிக் கணக்கிலேயே செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் 10 கோடிக்கும் அதிகமான இந்திய விவசாய குடும்பங்கள் பயன்பெற்று வருகின்றன. இதுவரை 19 தவணைகள் வழங்கப்பட்ட நிலையில் 20வது தவணையும் வழங்கப்பட இருக்கிறது. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான கண்டிஷன் eKYC update பண்ணணும். அதை அப்டேட் பண்ணி முடித்தாவே உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்த்து இந்த ஜூன் மாத இறுதிக்குள் இந்த அமௌண்ட்டானது வந்துடும் அப்படின்னு ஜூன் 19 எல்லாருக்குமே வந்துடும் மேக்ஸிமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புதுசாக ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் CSC சென்டரிலோ அல்லது சிறப்பு முகாம்களிலோ சேர்ந்து பயன்பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.